வாழ்க வளமுடன். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று முப்பெரும் சக்திகளை உள்ளடக்கிய தெய்வம்தான் நாம் இன்று காண இருக்கின்ற தமிழழகன் ஸ்ரீ வைத்தியநாத சுப்பிரமணிய தண்டாயுதபாணி ஆலயம். வேண்டுகின்ற வரத்தை வேண்டியவாறே எளிதாக பெற்றுச் செல்லும் ஏழைகளின் அழகன்தான் எம்பெருமான் முருகப்பெருமான். மூன்று பெரும் சக்திகளை தன்னகத்தே கொண்ட தன்னிகரில்லாத தலைவன் இவனே. இச்சாசக்தி என்னும் இச்சை, விருப்பம், ஏக்கம், ஆசை ஆகியவற்றின் சக்தியும், கிரியாசக்தியின் செயல், வெளிப்பாடு, படைப்பு ஆகியவையும், ஞானசக்தி என்பது அறிவு மற்றும் மெஞ்ஞானம் தருபவரும் இவரே. இத்தகைய மூன்று சக்திகளையும் தன்னகத்தே கொண்ட தன்னிகரற்ற தமிழ்க்கடவுள் முருகனை, அழகனை பழனி முருகன் போன்று மேற்கு நோக்கி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வைத்தியநாத சுப்பிரமணிய தண்டாயுதபாணி ஆலயத்தை பற்றித்தான் இன்று நாம் காண இருக்கின்றோம். ஆம், எத்தகைய தீராத நோய்களையும் தீர்க்கும் அற்புத ஆற்றல் கொண்டவன் வைத்தியநாதன் இவனே. வைத்தியநாதன் என்றாலே மன நோயையும் உடல் நோயையும் தீர்க்கும் அற்புத சக்தி கொண்டவர் இவரே. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்ற வரிகள் தெய்வீக வரிகள். அத்தகைய ஆற்றல் ஒருங்கே பெற்ற சுப்பிரமணியனும் இவரே. வேதத்தின் வித்தான ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளே சுப்பிரமணியம்தான். அத்தகைய சுப்பிரமணியனை வணங்கினால் கடன் தொல்லைகள் நீங்கி கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் செல்வ வளம் பெருகி மேன்மையடைய வழிபிறக்கும் அற்புத ஆற்றல் கொண்டவர் இவரே. வீடு, இடம், மனை அமைய, தொழிலில் முன்னேற்றம் அடைய, செல்வம் பெருக, திருமணம், குழந்தை பேறு கிடைக்க, மன உளைச்சல்கள் நீங்கி மனநலம் உடல்நலம் கிடைக்க, தீர்ப்புகள் தள்ளி போகும் வழக்குகளில் வெற்றி பெற இவரை வணங்கினால் நிச்சயம் வெற்றி விரைவில் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மூன்றாவது சக்தியான தண்டாயுதபாணி என்னும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறியும் ஆற்றல் கொண்டவர்தான் தண்டாயுதபாணி. ஞானத்தின் தலைவன் தண்டாயுதபாணி. நமக்குள் ஒரு மெஞ்ஞானம் ஏற்பட வேண்டுமெனில் தண்டாயுதபாணியை மேற்கு நோக்கி அருள்பாலிப்பவரை நாம் வணங்க வேண்டும். ஞானத்தை வணங்கும் இவர் கல்வி, ஞானம், அறிவு, ஆற்றல், புத்தி இவற்றை மனநலத்துடனும் வாரி வழங்கும் வள்ளல் இவரே. குழந்தைகளின் மேற்படிப்பு, வேலை வாய்ப்பிற்கு தடைகளை தகர்த்தெறிந்து வரமளிக்கும் வள்ளல்தான் தண்டாயுதபாணி. இத்தகைய மூன்று சக்திகளையும் தன்னகத்தே கொண்ட ஸ்ரீ வைத்தியநாத சுப்பிரமணிய தண்டாயுதபாணி ஆலயம் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியிலிருந்து பழைய பேருந்து நிலையம் இருந்து கோவிலூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து பணிமனையின் எதிரே அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். மேலும் இத்திருக்கோவிலில் வேறெங்கும் காண இயலாத சித்தர்களின் ரகசிய பெண் தெய்வமான வாளையம்மன் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். இத்தகைய வாளையம்மனை அன்போடு அழைத்தால் போதும், ஓடோடி வந்து நம் குறை தீர்ப்பாள். கேட்டவர்க்கு கேட்டவரம் அருளும் அற்புத சக்தி படைத்தவள். ஒரு முறை வந்து இவளை வணங்கியவர் திரும்ப திரும்ப தேடி வரும் அளவிற்கு அற்புதங்கள் நிகழ்த்தும் அன்னை இவளே. மன நிம்மதி, ஆரோக்கியம், தொழிலில் முன்னேற்றம் என வாழ்க்கையை வசந்தமாக மாற்றும் சக்தி அனைத்தும் படைத்தவள் இந்த வாளையம்மன். இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்தை காலை 8 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 7 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். வாழ்வில் நல்லதொரு மாற்றம் நிகழ ஒருமுறை இத்திருத்தலம் வந்து வணங்கிப் பாரீர். வளம் பெறுவது பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன்.